ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சண்டே இல்லையா, ஸோ நான்வெஜ் ரெசிபியோட தான் வந்திருக்கேன். எல்லாத்துக்கும் ஹாப்பி சண்டே. ஸோ இன்றைக்கி ஆட்டு நுரையீரல் அண்டு ஈரல் வச்சு கிரேவி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதோட மூளையும் இவர் வாங்கிட்டு வந்திருந்தார். மூளை ஃப்ரை வந்து இன்னொரு வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் ஆட்டு நுரையீரல் ஈரல் வச்சு கிரேவி தான் செய்ய போகிறோம். ஸோ வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு மசாலா அரைச்சிடலாம். இப்போ நான் ஒரு முப்பது பல் பூண்டு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பெரிய துண்டு இஞ்சி சேர்த்திக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு துண்டு பட்டை, நாலு கிராம்பு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இது ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு குக்கரில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட் ஆகட்டும். ஹீட்டான உடனே நாலு பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். மசாலாவை அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ ஆயில் ஹீட்டான உடனே பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். ஆட்டு நுரையீரல் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க. நுரையீரல் சுவாச கோளாறு இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் சரியாயிரும். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இந்த பேஸ்ட்டை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்சம் பச்சை வாசம் போன உடனே நம்ம வந்து காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம மிளகு சேர்த்திருக்கோம். ஒன்றரை டீஸ்பூன் பார்த்திங்கன்னா மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. மசாலா பொடி ஆட் பண்ணும்போது அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லை அப்படின்னா உங்களுக்கு அடி பிடிச்சிக்கும். நல்லா வதக்கி விட்டுடலாம். வதக்கிட்டு ஒரு ரெண்டு பெரிய தக்காளி பழம் நான் கட் பண்ணியிருக்கேன், அதையும் நான் இதோட சேர்த்திக்கிறேன். இந்த கிரேவியில் ஆட் பண்ணுறதுக்கு நான் சைடில் ஒரு நாலு முட்டை வந்து பாயில் பண்ண ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது நல்லா பச்சை வாசம்லாம் போனதுக்கப்புறம் நுரையீரலையும் ஈரலையும் நம்ம இதோட சேர்த்திக்கலாம். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற நுரையீரலை நான் சேர்த்திக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு பத்து நிமிஷம் இதுலேயே நம்ம வதக்கி விடணும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன் இப்போது. அப்புறம் ரெண்டு டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா திருப்பி விட்டுடலாம். இந்த மசாலா நல்லா உள்ளே இறங்குற அளவுக்கு நல்லா திருப்பி விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் போல் நம்ம அப்படியே தான் விட போகிறோம். பச்சை வாசல்லாம் போகட்டும்.
ஸோ நல்லா திருப்பி விட்டுட்டு சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா பச்சை வாசம்லாம் போய் உங்களுக்கு வாசனையாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் போல் கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா திருப்பி விட்டுட்டு பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா வாசனையாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம தண்ணி சேர்த்தணும். நல்ல நுரையீரல் வெந்து வர அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். ஃபைனலாக கால் டீஸ்பூன் சீரகத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நாலு விசில் விட்டு எடுத்தாச்சு. நல்லா உங்களுக்கு வெந்து வந்துருச்சு. எக்கும் பாயில் ஆயிருச்சு. இதை நம்ம உரித்து இதோட கலந்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான நுரையீரல் ஈரல் கிரேவி ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாதத்துக்கு, இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே ஆப்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று விடாமல் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் தொடர்ந்து பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.